நம்ம கோ ஜனங்களுக்கு ரொம்ப அறியாமையில் ச தெய்வ வழிபாடு நடத்தின்னு வராங்கம்மா. இந்த உடல்ல பதி, பசு, பாசம் அப்படின்னு மூணு விஷயங்கள் இருக்குது. இந்த மூணு விஷயங்கள் எது எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இதுவா?
எது எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பதின்னா இந்த சுழுமுனை, பதின்னா இறைவன் இருக்கிற இடம். பதி பக்தி அப்படின்னுவாங்க. பதி பக்தினா கணவனுடைய மனைவியினுடைய பக்தி பதிபக்தி. கடவுளுடைய பக்தி இங்க பண்ணணும். இதுதான் பத்தாவது வாசல் திறக்கிற இடம், இறைவன் வாழற இடம் அந்த மனித உடல்ல. அப்போ அந்த கடவுளுடைய வழிபாடு, நீ கோவிலுக்கு போனாலும் இல்லை எங்கே போய் கடவுள் வழிபாடு பண்ணாலும் கண்ணு ரெண்டும் தூக்கி இந்த ரெண்டு கட்டை விரலையும் அந்த இடத்துல வச்சு வழிபடணும். இதுதான் கடவுள் வழிபாடு.
கை ரெண்டும் கூப்பி கட்டை வரல இந்த ஆக்ஞா சக்கரத்துல இருக்கணும்.
ஆமாம், அந்த கரெக்டாக அந்த புருவ மையத்தில் வச்சிடணும். வச்சுட்டு அந்த கை வைக்கும் போது உணர்வு உங்களுக்கு அங்கே போகும். அந்த உணர்வோட கடவுளை கும்பிடணும். அப்போ இந்த ரெண்டு கண்ணும் சேர்ந்து அந்த கண்ணை பார்க்கணும், மூன்றாவது கண்ணை பார்க்கணும். அந்த மோ இந்த ரெண்டு கண்ணும் புறக்கண், மூன்றாவது கண் ஞானக்கண், அகக்கண். இந்த ரெண்டு கண்ணும் அந்த கண்ணை பார்க்கணும். அப்போ இந்த ரெண்டு கண் அழியும் அந்த கண்ணு திறக்கும். இதுதான் கடவுள் வழிபாடு. ஆனால் இது தெரியல நம்ம ஜனத்துக்கு. என்னவா நண்பர்கிட்ட சளி டெஸ்ட் போகிற மாதிரி சளி அடிக்கிறாங்க போய் கடவுள்கிட்ட. அது என்ன கடவுள் வழிபாடு? எனக்கு ஒன்னே இப்படி கும்பிட்டுறான், இல்லை இப்படி கும்பிட்டுட்டு போய்க்கினேக்கிறான்.
இல்லை எப்படி கும்பிட்றாங்களா?
அதான் புத்தி போட்டுக்கிறான், தப்பு பண்ணிக்கிறேன் மாமா கடவுளை காப்பாற்றிட்டு என்ன தப்பு எல்லாம் மன்னிச்சிடுன்னு பத்த பண்ணுறது. அது அங்கே பிள்ளையார்கிட்ட போய் தோப்பளம் போடுவோம், நிறைய தப்பு பண்ணிட்டேன், நீ கொடுக்குறது அன்றைக்கி நான் தோப்பளம் போட்டு போயிடுறேன்னு போட்டுடுறது.
சரி.
இது கடவுள் வழிபாடு இல்லை. கடவுள் வழிபாடுன்றது ரெண்டு அகக்கண்ணும் புறக்கண்ணை பார்க்கணும். புறக்கண்ணு ரெண்டும் அகக்கண்ணை பார்க்கணும். இதை தான் அவை வந்து அகவல்ல ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ஒரு மந்திரத்தால் ஒம்பது வாசலை மூடி ஒரு வாசல் திறக்க எனக்கு வழி சொல்லுன்னு. அப்போ அந்த ஒரு வாசல்னா ஒம்பது வாசலும் புறவாசல், இகவாசல், பூமிக்கு சம்மந்தப்பட்டது. ஆனால் இது பரவாசல், இறைவனுடைய வாசல். இது திறக்கிறது எவனுக்கு திறந்ததோ அவன் மட்டும்தான் கடவுளை காட்சியாக காண முடியும், கடவுள் எப்படிங்கிறாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். இது திறக்காதவன் அத்தனை பேரும் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியாதும்மா. படித்து பேசினுக்கலாம், கேட்டு இப்போ நம்ம பேசுகிறோம், இதை கேட்டுட்டு இன்னொரு இடத்துல நம்ம பேசலாம், இல்லை புக்கில் பார்த்துட்டு பேசினுக்கலாம், இல்லை ஏதாவது கேட்டு பேசலாம், படித்து பேசலாம். ஆனால் அனுபவித்து பேச முடியாது. அனுபவித்து பேசணும்னா அவன் வந்து எல்லாத்துலேருந்து விலகி இருப்பான்.
அப்போ இந்த கண்ணு திறந்தவ மட்டும்தான் கடவுளை பார்க்க முடியும். கடவுளை பார்க்கக்கூடிய சக்தி இந்த கண்ணுக்கு மட்டும்தான் இருக்குது, இந்த கண்ணு கிடையாது. இந்த கண்ணு கடவுளை பார்த்தா அழிஞ்சு போயிடும் கண்ணு. சாதாரண மின்னல் வந்தாவே தாங்காது இந்த கண்ணு. சாதாரண இடி வந்து அந்த உடம்பே தாங்காது. அப்போ இது எல்லாத்த விட கோடி மடங்கு பிரகாசம் உள்ள ஒண்ணாச்சே, அதை பார்க்கணும்னா அந்த கண் தாங்குமா? அந்த கண்ணால் மட்டும்தான் கடவுள். அதை தான் அவ்வை அழகாக சொல்லிச்சு. ஒரு மந்திரத்தால் ஒம்பது வாசலையும் மூடி பத்தாவது வாசல் திறக்க எனக்கு வழி சொல்லு அப்படின்னு அகவல்ல ரொம்ப அழகாக சொல்லும். அப்போ நமக்கு தெரியாது, இப்போ நம்ம பழக்கம் பண்ணணும். அதை என்ன பண்ணுறோம், முதல் பாடத்திலேயே இதை பார்க்குறோம். இந்த பாடத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். மூணுமே நீர், நெருப்பு, காற்று, மூணும் சேர்ந்து தான் ஒருவே பாடமாக கொடுக்குறோம். தனித்தனியாக கொடுக்கணும். ஆனால் தனித்தனியாக அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாங்க, இதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும்.
ம் ம்.
அதனால இந்த மூணு பாடத்தையும் ஒன்றா கொடுக்குறோம். நீருன்னா வாய் தண்ணி, காற்றுன்னா மூக்கு, நெருப்புன்னா கண்ணு. இது மூணுக்குன்னா ஒரே உபதேசமாக கொடுக்குறோம். அப்போ இந்த நெருப்பாகப்பட்ட கண் அந்த இந்த இடத்தை பார்க்கும்போது அது திறக்கும். அதனால அந்த புருவ மையத்தையே பாருங்க பாடம் பண்ணும்போது அப்படின்றோம். ஆனால் இது பழக்கம் இல்லாததுனால என்ன ஆகும்னா, பார்த்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணும்போது பத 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 பதம் தண்ணி ஊற்றும் கண்ணுலேருந்து. தண்ணி ஊற்றி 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 தண்ணி ஊற்றுதுன்னு பயப்படக்கூடாது. தண்ணி ஊற்றினா ஊற்றும் போதுன்னு அப்படியே நீங்கள் பண்ணிக்கினே இருந்தீங்கன்னா ஒரு நாலு நாள் தண்ணி ஊற்றும், அப்புறமா நின்று போயிடும். அந்த கண்ணு காற்று பட்டால் கூட மறுத்து போயிடும். இல்லைன்னா இந்த மிளகாத்தூள் பட்ட மாதிரி ஒரு எரிச்சல் எடுக்கும் கண்ணு, அதனால தண்ணி வடியும். இப்படி பண்ணணுமா. இது மூணு உபதேசம் சேர்த்து ஒன்றா ஒரு உபதேசம் கொடுக்குறோம்.